கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் பதினெட்டாம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒன்று யோவான் ஐந்து பதினான்கை நாங்கள் கவனிப்போம். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். என கண்பானவர்களே, இந்த இடத்திலே நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், அவருடைய சித்தத்தின்படி நாம் கேட்டுக்கொண்டால் நாம் தவறான காரியத்தை தேவனிடத்திலே கேட்க முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. அநியாயமான காரியங்களை, அக்கிரமான அக்கிரமமான காரியங்களை எங்களுடைய இச்சையின்படி நாங்கள் கேட்போமா இருந்தால் தேவனுடைய சித்தத்தின்படி அவைகளை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை மறக்கக்கூடாது. ஆனால் உதாரணமாக குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை கேட்பது தேவனுக்கு சித்தமான காரியம். ஒரு வீடு வாங்க கேட்பது சித்தமான காரியம். ஒரு வாகனம் வாங்க கேட்பது சித்தமான காரியமாயிருக்கலாம். அப்படி எங்களுடைய வாழ்க்கைக்கு அவசியமான காரியங்களை நாங்கள் தேவனிடத்திலே, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் எங்களுக்கு தாங்கென்று சொல்லி நாங்கள் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எங்களுக்கு எந்த காரியமும் தீமையாக, ஆபத்தாக, எங்களுக்கு எதிரான எங்களுடைய ரட்சிப்பின் வாழ்க்கையை கெடுக்கின்ற காரியமாக அமைந்து விடக்கூடாது. அதனால் தான் நாங்கள் எதை கேட்டாலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்க வேண்டும். விசேஷமாக ஏற்ற துணை மிக முக்கியமான ஒரு காரியம். ஆகவே நாங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். அவருக்கு அது இந்த ஜெபம் கேட்கப்பட்டது என்று சொல்லி நாங்கள் நம்ப முடியும். என கண்பானவர்களே, நீண்ட காலமாக நீங்கள் ஆண்டவருக்கு சித்தமான காரியங்களை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களா இருந்தால் நிச்சயமாக ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு அருமையான பதிலை தந்து அற்புதம் செய்வார் என்பதை மறந்து போகாதீர்கள். சோர்ந்து போகாமல் இடைவிடாமல் ஜெபியுங்கள். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மிக நீண்ட காலமாக ஜெபிக்கின்ற காரியங்களை உம்முடைய சமூகத்திலே வைக்கிறோம் ஆண்டவரே. ஐயா, உமக்கு சித்தமான காரியங்களுக்கு நீர் செவி கொடுத்து ஆண்டவரே அவர்களை நிறைவேற்ற உண்மையுள்ள தெய்வமாய் இருக்கிறபடியால் நன்றி அப்பா. இன்றைக்கும் சோர்வுகளோடு வேதனைகளோடு உம்முடைய சமூகத்திலே பிள்ளைகள் வைக்கின்ற விண்ணப்பங்களுக்கு அற்புதமான ஆண்டவரே பதில்களை நீர் கட்டளையிடும்படி நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஒரு அதிசயம் நடக்கட்டும் ஆண்டவரே, உம்மாலே கூடுமப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஆறுதல் செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் என அன்பானவர்களே, நாங்கள் சுவிசேஷத்திலே Luzern பட்டணத்திலே நாங்கள் Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம்.
ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ரெண்டு மணிக்கு ஆராதனை நடைபெறுகின்றது. உங்களையும் அதில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.